KarthigaiViratham2025 முருகப்பெருமானின் அருள், பெண்களுக்கு கிடைக்கும் பலன்கள். அன்புடையீர், இன்று நாம் பார்க்கப் போகும் ஆன்மீக விசேஷம் வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி 2025 நடைபெறவுள்ள கார்த்திகை விரதம் பற்றியது. இந்த விரதம் நம் அன்பான முருகப்பெருமானுக்கான மிகச் சிறப்பான தினம். Murugan சக்தியின் சின்னமாகவும் ஞானத்தின் தெய்வமாகவும் காதலின் கடவுளாகவும் வீரத்தின் உருவமாகவும் போற்றப்படுபவர். கார்த்திகை விரதத்தின் ஆன்மீகப் பொருள். கார்த்திகை மாதமும் கார்த்திகை நட்சத்திரமும் Murugan இன் பிறப்போடு தொடர்புடையவை. Murugan கார்த்திகை தேவதைகளின் அருளால் வளர்க்கப்பட்டதால் இந்த நாள் கார்த்திகை விரதம் என பிரசித்தம். இந்த விரதம் முருகரின் அருள் சக்தியை நம்முள் நிறுத்தும். அகங்காரத்தை அகற்றி பக்தியை வளர்த்து மன அமைதியை தரும். விரதம் கடைப்பிடிக்கும் முறை. அதிகாலை எழுந்து குளித்து வெள்ளை அல்லது சிவப்பு உடை அணிந்து Murugan ஐ வழிபட வேண்டும். மலர்களால் அலங்கரித்து அரிச்சுவடி விளக்கு ஏற்ற வேண்டும். சிவப்பு மலர், குங்குமம், பால், பழம், பழமுடி வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஓம் சரவணபவ மந்திரம் 108 முறை ஜபிக்க வேண்டும். நாளெல்லாம் உண்ணா நோன்போ அல்லது ஒருவேளை சாப்பாடு எடுத்துக்கொண்டு விரதம் கடைப்பிடிக்கலாம். பெண்களுக்கு கிடைக்கும் பலன்கள். பெண்கள் கார்த்திகை விரதத்தை மிகுந்த பக்தியுடன் கடைபிடித்தால் முருகப்பெருமான் பல சிறப்பு பலன்களை அளிக்கிறார். திருமண வளம். திருமணமாகாத பெண்கள் விரதம் இருப்பதன் மூலம் நல்ல துணைவர் கிடைக்கும். Murugan தான் கல்யாண Murugan என்று அழைக்கப்படுகிறார். குடும்ப நலன். திருமணமான பெண்களுக்கு கணவரின் ஆரோக்கியம், குடும்பத்தில் வளம், சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளை பெறும் ஆசீர்வாதம். பிள்ளை பிறக்க வேண்டும் என்று நினைக்கும் பெண்களுக்கு Murugan அருள் வழங்குவார். ஆரோக்கியமும் அழகும். பெண்கள் விரதம் இருப்பதன் மூலம் மன உடல் ஆரோக்கியம், முகத்தில் காந்தி, உள்ளத்தில் ஆனந்தம் ஏற்படும். ஆன்மீக முன்னேற்றம். முருகப்பெருமான் பெண்களுக்கு தெய்வீக காட்சிகளை அருளுவார். கனவில் கதிர்காமன், வேல், மயில் போன்ற சின்னங்கள் தோன்றும். Murugan தரும் காட்சி அருள். சிலருக்கு விரதத்தின் பின்பு கனவில் முருகப்பெருமான் வேல் ஏந்தியவாறு அருள் புரிவார். சில பெண்களுக்கு அவரின் மயில் வாகனம் தோன்றும். திருமண ஆசை உள்ளவர்களுக்கு கதிர்காமன் Murugan இன் வேலுடன் காட்சி கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. Murugan அருளால் பெண்களின் மனத்தில் தன்னம்பிக்கை, துணிச்சல், ஆன்மீக சாந்தி ஏற்படும்.
ஆக இந்த செப்டம்பர் 12ஆம் தேதி 2025 கார்த்திகை விரதத்தில் முருகப்பெருமானை உண்மையான பக்தியோடு வழிபடுவோம். இந்த விரதம் பெண்களின் வாழ்வை வளமாகவும் ஆன்மீகமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றும். Murugan நம்மையெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். ஓம் சரவணபவ. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.